பிரம்மா பாபாவின் வாழ்க்கை வரலாற்றில் முன்னுரை. ஒரு குறிப்பிட்ட துறையிலோ அல்லது உலகிய சக்திகளை அடைந்தோ வெற்றி கண்ட முக்கிய நபர்களின் வாழ்க்கை வரலாறுகள் பல எழுதப்பட்டுள்ளன. முற்றிலும் வேறுபட்ட நிலையில் முழு வெற்றி கண்ட உத்தம புருஷர் ஒருவரின் வாழ்க்கை வரலாறு இப்புத்தகத்தில் தரப்பட்டுள்ளது. அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட அற்புத ஆன்மீக நிகழ்ச்சிகள் உள்ளத்தாலும் நடைமுறையிலும் பெரும் மாற்றத்தை அவருள் மட்டுமின்றி அவரது தொடர்பில் வந்த அனைவரின் உள்ளத்திலும் திருப்பு முனையாக அமைந்தன. மனித புத்தியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட இந்த அற்புத நிகழ்ச்சி எவரும் எதிர்பார்க்க முடியாத அதே சமயத்தில் மனித சமுதாயம் இந்த உண்மைக்கு பின்னால் தான் அறிந் உண்மைக்கு பின்னால் தான் அறிந்தோ அறியாமலோ முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாகும். கடவுள் இவ்வுலகில் எடுக்கும் அவதாரங்களை பற்றி பேசி வருகிறோம். அவர் ஏன் அவதாரம் எடுக்க வேண்டும்? அவர் எங்கே எப்படி அவதரிக்கிறார்? புகழுக்கும் மகிமைக்கும் உரிய சொர்க்கம் வைகுண்டத்தை எவ்வாறு படைத்து கொண்டிருக்கிறார் போன்ற கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டுமாயின் ஆதிதேவன் பிரஜாபிதா பிரம்மாவின் வாழ்க்கை வரலாற்றை மனித சமுதாயம் தெரிந்தே ஆக வேண்டும். தனது உடல், பொருள், ஆவி என்ற ரீதியில் பிரம்மா பாபா இறைவனுக்கு முன் அர்ப்பணமாகி அவரிடமிருந்து அதற்கு ஈடு இணையற்ற செல்வம் வேறு எதுவும் இவ்வுலகில் இல்லை என்று கூறத்தக்க அரிய செல்வம் அனைத்தையும் பெற்றார். இறைவனின் இறைவனின் பொக்கிஷம் அளவிட முடியாது. ஆகையாலும் அவரது இரக்கம் ஒப்புமைக்கு அப்பாற்பட்டதாலும் அவரது ஆஸ்தியை தனது அனைத்து குழந்தைகளுக்கும் வழங்கிவிடவே ஆசைப்படுகின்றார். ஞானம், தூய்மை, சக்தி, சத்தியம், அளவிலா பேரானந்தம் ஆகியவையே அந்த இறை பொக்கிஷங்களாகும். நம்மை விகாரங்களின் பிடியிலிருந்து விடுவித்து ராஜாவ ராஜாவாக்கவும் துக்கம் அசாந்தியும் நிரம்பி வழியும் இவ்வுலகில் சுகமும் சுபிட்சமும் நிரம்பிய வைகுண்டத்தை படைப்பதற்காகவும் வந்துள்ளார். இதை செய்வதற்கு இறைவனே முன் வந்துவிட்ட பிறகு இது சாத்தியமா உண்மையா என்ற கேள்விக்கு இடமில்லை அல்லவா? இதன் காரணமாக இந்த நேரம் உலக வரலாற்றிலேயே மிக நூதனமானது எனலாம். மேலும் கல்பம் முழுவதிலும் இச்சமயத்திலேயேதான் இறைவன் இந்த பூமியில் செயலாற்றுகிறார். எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கின்ற அதிமேலான பரம தந்தையாகிய இறைவனோடு அன்புடன் உறவு கொள்ளும் இந்த நல்வாய்ப்பை நழுவ விட்டார்களானால் இதைவிட துரதிருஷ்டம் வேறொன்றுமே இல்லை எனலாம். கடவுள் சரீரத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பது உண்மைதான். அவர் ஒரு நட்சத்திரத்தை போன்று புள்ளி வடிவமானவர். அவர் இந்த தத்துவ உலகிற்கு அப்பாற்பட்ட பரந்தாமத்தில் இருக்கின்றார். இந்த இடம் ஆத்ம உலகம் பிரம்மலோகம், நிர்வாணதாமம், சாந்தி தாமம் என பல பெயர்களால் நினைவு செய்யப்படுகிறது. இந்த உலக நாடக மேடையில் ஆத்மாக்களாகிய நாம் சரீரத்தை ஆதாரமாக கொண்டு அவரவரது பாத்திரத்தில் நடிப்பதற்காக இங்கு வருவதற்கு முன்பு நாம் இருந்த உண்மையான வீடு இதுதான். கடவுள் ஒருவரே பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறார். இன்று நரகமாகிவிட்ட உலகை சொர்க்கமாக மாற்றும் அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக இங்கு வருகின்ற போதும் அவர் மற்றவரைப் போன்ற சாதாரண பிறவி எடுப்பதில்லை. கர்ம வினை பயனில் பந்தப்படுத்தும் தாய் வயிற்று கருவாவதில்லை. அவர் எந்த ஒரு தாயாலும் பரிபாலிக்கப்படுவதில்லை. எந்த ஒரு மனித ஆசிரியரிடம் கல்வி கற்பிப்பதும் கற்பதும் இல்லை. மரணத்தின் அனுபவமும் அவருக்கில்லை. மாறாக ஒரு வயோதிக சரீரத்தில் பிரவேசிப்பதன் மூலமாக அந்த சரீரத்தை கடனாக எடுத்துக்கொள்கின்றார். இறைவன் ஆட்கொண்ட இந்த முதியவரின் விஷ் விசேஷம் என்னவென்றால், இவர் ஒரு பழுத்த அனுபவசாலி, நேர்மையானவர், பக்திமான், மிகுந்த புத்தி கூர்மையுள்ளவர். கடவுள் அருளுகின்ற வார்த்தைகளின் உண்மை பொருளுணர்ந்து அதை மதித்து அதன்படி நடக்கக்கூடியவர் என்பதுதான். ஆனால் கடவுள் தனக்கு கருவியாக தேர்ந்தெடுத்த இந்த அற்புதமான ஆத்மா யார்? இந்த உலகம் முழுமையில் உள்ளவர்கள் முழுமையிலும் உள்ளவர்கள் இவரை இன்னும் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? காரணம், கடவுளின் அரசாங்கம் இலைமறை காயாக அமைதியான முறையில் உலகளவில் நிர்ணா நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் முதலிய தீய குணங்களின் அம்சமே இல்லாதவாறு அழிக்கும் முயற்சியில் முழு மூச்சோடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சில ஆத்மாக்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த சாம்ராஜ்ய ஸ்தாபனைக்கு முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அம் அமையவிருக்கிற புது உலகில் அமைதி என்பது புற அமைதி மட்டுமல்ல, அங்குள்ளவர்கள் இயற்கையாகவே அமைதி இயற்கையாகவே ஆத்ம அபிமானிகள், நற்குண பண்புடையவர்கள், அகிம்சாவாதிகள், அன்புடன் ஒருங்கிணைந்து ஒரு குடும்பமாக ஒற்றுமையுடன் வாழ்பவர்கள். ஒரே வார்த்தையில் கூற வேண்டுமானால் அவர்கள் தேவதைகள். கடவுளின் திட்டப்படி லட்சியத்தை அடையும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்ற நீங்களும்.
இருக்க முடியும். என்றாலும் இந்த விபரங்கள் மிக ஆழமான கர்ம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு விளங்குகிறது. இதை பற்றி பின்னர் தெரிந்து கொள்ளலாம். வரப்போகின்ற பொற்காலம் என்னும் சத்யுகம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இப்பூமியிலிருந்து அதே காலம்தான் காலச்சக்கரம் போல சுழன்று கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வந் வந்த காலங்களில் உலகில் உள்ள பல்வேறு கலாச்சாரத்தைச் சேர்ந்த கடவுள்களை பற்றிய கதைகள் தோன்றின. ஆனால் மேலே கூறப்பட்ட பொற்காலம் எனும் சொர்க்கம் மனிதன் தன் நிலை தடுமாறி கீழே விழுவதற்கு, அதாவது தேகாபிமானத்தில் வந்து முன்பு இருந்த காலமாகும். இந்த கடவுளின் சாம்ராஜ்யத்தை சாம்ராஜ்யத்தை தான் ஜூடியோ எனும் கிறிஸ்தவ மார்க்கத்தைச் சார்ந்தவர்கள் அடைய வேண்டும் என்று பெரிதும் விரும்பியதாக தெரிகிறது. ஒரு கடிகாரம் இயங்கிக் கொண்டிருக்க ஆதாரமாக ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடிக்கு மீண்டும் மீண்டும் அசைந்தாடி கொண்டிருக்கும் பெண்டுலம் எனப்படும் கருவியைப் போல உலக கல கால கடிகாரத்தின் பெண்டுலமானது இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளில் தேவதைகள் வாழ்ந்த காலம் என்னும் முனையிலிருந்து இன்றைய சுயநலமும் வன்முறையும் லஞ்ச லாவண்யமும் தாண்டவமாடும் சர்வ சாதாரண மனிதர் வாழும் மறுமுனைக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் அனுதினமும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டும் சஞ்சலப்பட்டும் ஏமாற்றம் அடைந்திருக்கிற மனிதர்கள் தங்கள் பாவங்களை போக்கி முக்தியளிக்க வர வேண்டுமென கடவுளை வேண்டினர். பரமாத்மாவாகிய கடவுள் மனிதனுடைய அழைப்பிற்கிணங்க சொர்க்க வாசலை திறப்பதற்கு முன்னோடியான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இன்றைய நரகமான இவ்வுலகம் அணு ஆயுதங்களின் தீக்கு இரையாகும். பிறகு புது உலகில் இங்கு யார் கடவுளுக்கு ரதமாக விளங்கினாரோ, யார் கடவுள் அருள் வழிப்படி நடந்து சாதாரண மனித நிலையிலிருந்து தேவதா நிலைக்கு உயர்ந்தாரோ அம்மனிதர் முதல் தேவதையாக பிறவி எடுக்கின்றார். அம்மனிதர் முதல் தேவதையாக பிறவி எடுக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக மிக முக்கியமானது என்னவென்றால், இக்காரியங்கள் அனைத்து நம் கண் முன்னே மெய்ப்பிக்கும் வகையில் நடந்தேறிக் கொண்டே கொண்டிருப்பதை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். இன்னொரு ஆதி அற்புதம் இன்னொரு அதி அற்புதம் என்னவென்றால், முற்றிலும் சுயநலமற்ற தொண்டு செய்பவரும் அனைவருக்கும் நன்மை அளிப்பவர் என்னும் பொருளில் சிவா என்னும் காரணப் பெயருடைய அசரீரியான கடவுளை அறியக்கூடிய திவ்ய பார்வையை நமக்கு அவர் வழங்கி இருப்பதுதான். பரம தந்தையாகிய சிவா அல்லது சிவபாபா தான் தெய்வீக உலக சாம்ராஜ்யமான சொர்க்கத்தை படைப்பவர். இருப்பினும் அந்த சாம்ராஜ்யத்தில் அவர் நுழைவதில்லை. அவர்தான் மனித சிருஷ்டி எனும் கல்ப மரத்தின் விதை என்றாலும் அந்த மரத்தின் பழங்களை அவர் ருசிப்பதில்லை. மனித சரீரத்தில் வீற்றிருக்கின்ற கடவுளை சந்தித்த பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைந்துள்ளது. இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆத்மாக்கள் சூட்சுமமாக அவருடைய அறிமுகத்தை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சுயதரிஸ் சுயசரிதையை சாதாரணமாக படிப்போரும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதோடு உண்மையான அமைதி மற்றும் பேரானந்தம் என்னும் அனுபவ உணர்வை பரிசாக பெறுவார்கள். அச்சா, ஓம் சாந்தி.